ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் கடந்த சில நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் மேலோட்டமாக யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத விட கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது ராசிகளிலேயே காலபுருஷ தத்துவப்படி நான்காவது ராசியாக திகழக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு, அதாவது கலிகாலத்துக்கு கடகராசி சிறப்பான ராசியாக சாஸ்திரம் சொல்லி வச்சுள்ள இந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே கடகராசி அது வந்து அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் சினிமா துறையாக இருந்தாலும் சாதாரண உத்தியோகமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் வந்து வீறு நடை போட்டு வெற்றி என்ற புள்ளையை தொட்டு ரசிக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசியாக இருக்கக்கூடியது கடகராசியாக இருக்கிறதுனால தான் கலிகாலத்துக்கு கடகராசி சிறப்பான ராசின்னு ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இவ்வளவு அறிவு, இவ்வளவு திறமை, இவ்வளவு சுறுசுறுப்பு, இவ்வளவு விறுவிறுப்பு, இவ்வளவு முன்னேற்பாடு எல்லாம் இருந்து கூட எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையா சார்? நீங்கள் சொல்லும்போது கேட்க நல்லா இருந்துட்டு இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையா சார்? இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் நமக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருந்தாலே போதும். ஆனால் சொல்ல முடியாத கஷ்டமாக இருந்துட்டு இருக்குது, வெல்ல முடியாத வேதனையாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னு கவலையில் இருப்பீங்க இல்லையா? கஷ்டத்தினுடைய எல்லை, கஷ்டத்தினுடைய அதாவது வந்து வேதனையினுடைய விளிம்பில் இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஆறுதலாக மட்டுமில்லை, உண்மையாலுமே நன்மை நடக்கக்கூடிய விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகராசிக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் மனோகாரகராக இருக்கிறதுனால மன வலிமையும் மன தீர்க்கமும் இந்த உலகத்தில் எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயங்களில் நல்ல மார்க்கமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்கு உண்டான சிறப்பு. அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திரதசை வரக்கூடிய ஒரு பத்து வருஷம் சந்திரதசை வரக்கூடிய அந்த காலங்கள் மிகப்பெரிய பொன்னான காலமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. நானும் நம்ம நிறைய நிகழ்ச்சியில் வந்து அதாவது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் டிவி நிகழ்ச்சிகளில். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவானாக இருக்கிறதுனால கடகராசியை பொறுத்தளவுக்கு மற்ற எந்த திசைகள் வருதோ இல்லையோ, எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் வருதோ இல்லையோ, சந்திர பகவானுடைய திசை கண்டிப்பாக வரணும். இந்த சந்திர பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல ஆதிக்கத்தில் இருந்தார் அப்படின்னா எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லது பண்ணுவார்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சந்திரதசை வரும்பொழுது கண்டிப்பாக மிதமிஞ்சிய நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது.
அப்படிப்பட்ட அந்த சந்திர பகவானுக்கு மேலே திரும்பவும் சொல்கிறேன், கடகராசியை பொறுத்தளவுக்கு இவ்வளவு யோகங்களை கொடுக்கக்கூடிய ராசி அதிபதி சந்திர பகவானுக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு அதாவது சூரிய திசை வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய பொற்காலமாக அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சந்திர பகவானுடைய ஆதிக்கம் பத்து வருஷம், சூரிய பகவானுடைய ஆதிக்கம் ஆறு வருஷம். ஆனால் சந்திர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மையை கொடுக்குறாரு, பொற்காலமாக இருக்கிறாரு, சொத்து சுகங்களை கொடுக்குறாரு, நிம்மதியை கொடுக்குறாரு, நிதியையும் கொடுக்குறாரு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட சூரிய பகவான் அதிகாரமான வகையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆடம்பரத்தையும் மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய சிறப்பு இந்த சூரிய பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆக கடக ராசியை பொறுத்தளவுக்கு சூரிய பகவானுடைய ஆதிக்கம் வரும் பொழுது, அதாவது கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் சிம்ம ராசியில் அல்லது மேச ராசியில் இருந்து அவர்களுக்கு சூரிய திசை வந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து கவர்மெண்ட்டவே எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வல்லமை. அதாவது கவர்மெண்ட்டை வேணும்னு எதுக்க வேண்டியதில்லை, தேவையில்லாத இந்த சட்டங்கள் அப்படிங்கிறது திட்டம் போட்டு சூழ்ச்சியாக உங்களை வந்து கட்டுப்படுத்த வந்துன்னு வைங்களே, அதை எடுத்து மட்டுப்படுத்தாமல் ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமை கடகராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய உண்மையான அமைப்பு. அந்த மாதிரி அந்த மாதிரியான காலங்களில் அது சட்டமாக இருந்தாலும் ஜாதக கட்டமாக இருந்தாலும் ஜெயித்து காட்டக்கூடிய மிகப்பெரிய வல்லமை, எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு கட்டத்திலும் திட்டம் தீட்டக்கூடிய மிகப்பெரிய வல்லமை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த சூரிய தசை தான். ஆக கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய திசை எப்போ வருதோ அந்த ஆறு வருஷ காலங்கள், சந்திர பகவானுடைய திசை வந்து பத்து வருஷம், சூரிய பகவானுடைய திசை வந்து ஆறு வருஷம். அப்போ சூரிய பகவானுடைய திசை வரக்கூடிய அந்த ஆறு வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் முழுவதற்கும் தேவையான மிகப்பெரிய அதிகாரம், மிகப்பெரிய கௌரவம், மிகப்பெரிய ஆடம்பரம், மிகப்பெரிய புகழ், மிகப்பெரிய தன சேர்க்கைகள் எல்லாமே யாரெல்லாம் உங்களை வந்து ஏளனமாக பேசுனாங்களோ அல்லது கேவலமாக பேசுனாங்களோ கேவலமாக பார்த்தாங்களோ கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி மிகப்பெரிய பெருமையாக வாழ்ந்து காட்டக்கூடிய அருமையான சூழலை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவானாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மட்டும் இல்லை, இதே கடகராசியை சேர்ந்தவங்க கை கட்டி நம்ம வந்து வாழ்க்கையில் கவலைப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய ராசிக்கு இன்னும் எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடகராசிக்கு பொறுத்தளவுக்கு எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.